மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் பொறையார் அருகே உள்ள ஒழுகைமங்கலத்தில் செந்தமிழ் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் தீபாவளி கொண்டாட்ட சிறப்பு நிகழ்ச்சி பள்ளியின் நிர்வாகியும் தலைமை ஆசிரியருமான ஆர். கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர் வட்டார கல்வி அலுவலர் கே. சரஸ்வதி கலந்து கொண்டு நிகழ்வை துவக்கி வைத்தார். பின்னர் 1941 ஆரம்பிக்கப்பட்ட பழமையான இப்பள்ளியின் வரலாற்றையும் நிர்வாகியின் தொடர் முயற்சியால் பள்ளி வளர்ச்சியடைந்து வருவதை சுட்டிக்காட்டியும் மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஊக்கப்படுத்தும் வண்ணமாக தீபாவளி கொண்டாட்ட நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்த பள்ளியின் தாளாளர் மற்றும் ஆசிரியர்களை பாராட்டி பேசினார். இதில் செம்பனார் கோவில் கிங்ஸ் லயன்ஸ் சங்க தலைவர் பி. நவநீதன், லயன்ஸ் சங்க வட்டார தலைவர் ஆர். தாமரை செல்வி, தரங்கை பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் தையல் நாயகி ஆகியோர் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினார்கள். பின்னர் மாணவர்களுக்கு புத்தாடைகள், இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து செம்பை கிங்ஸ் லயன்ஸ் சங்க செயலர் எஸ். பாலமுருகன், பொருளர் எம். மகேந்திரன், முன்னாள் மாணவர் பாலாஜி குருக்கள், பள்ளி ஆசிரியைகள் we. Divya, S. செல்வி மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வு முடிவில் மாணவர்களோடு மத்தாப்பு ஏற்றி மகிழ்ந்தனர். செய்திகளுக்காக மயிலாடுதுறை மாவட்ட செய்தியாளர் சே. சுதாகர். நன்றி.